இந்த அம்மா தான் இந்த ஊர் எல்லைக்கே காவல் தெய்வம். வந்தால் கண்டிப்பாக அவனுக்கு அடுத்த வருஷத்துக்குள்ளே கல்யாணம் ஆகி அவன் நிஜம் அவன் பொண்டாட்டி பிள்ளையோட வந்து 10ஆம் மாதம் அந்த அம்மா குழந்தையோட வந்து நிற்பாங்க. அந்த குழந்தைய மூலஸ்தானத்தில் போட்டு மடியில் வாங்கி அந்த பையன் திருந்தி சந்தோஷமாக நல்லா வாழுவான்.
பயிறு அந்த மாதிரி எல்லாம் நான் சாப்பிட்டதுனால எனக்கு ஆம்பளை குழந்தை.
அம்மா கிட்ட வந்தால் கொஞ்சம் ஆறுதலாக இருக்குது எனக்கு. நான் வீட்டில் என்ன ஒரு பிரச்சனை இருந்தாலும் இந்த அம்மா கிட்ட வந்து ஒரு குறை சொன்னால் எனக்கு அந்த மனசே கொஞ்சம்
நினச்சி வந்தோம்னா எங்களுக்கு கை கொடுத்து தூக்கி விடுவா. எங்கள் குடும்பத்தெல்லாம் அவள் காப்பாற்றி.
ஒரு சக்தி இங்கே இருக்கிறதுனால தான் நாங்கள் வந்துட்டு இருக்கோம். இத்தனை வருஷம் நாங்கள்
கண்ணு மூடி நான் வீட்டில் கூட இந்த அம்மாவை நினைச்சேன்னா அப்படியே அந்த அம்மாவுடைய உருவம் அப்படியே என் கண்ணு முன்னாடி அங்கே காட்சி தருவாங்க.
கோயிலுக்கு வந்ததுலேருந்து நான் நல்லா இருக்கிறேன், என் குடும்பமும் நல்லா இருக்கு.
சிலம்புக்கு ஒரு சின்ன குழந்தை உக்காந்துக்கிட்டு அந்த இடத்த விட்டு வெளியில வரல.
ஆதரவோட ஒரு இடம் வாங்கி நல்லா வீடு கட்டி என் பசங்களை நல்லா படிக்க வச்சு
குணமாய் வந்தது காரணம் யாருன்னா இந்த அம்மா தான். இந்த அம்மா இல்லைன்னா அன்றைக்கி என் ஒய்ஃபு கண்டிப்பாக சொல்ல முடியாது, அந்த மாதிரி ஆகிப்போச்சு.
கோவில் வந்து முதல்ல ஈசானிய மூலையில் வச்சிருக்காங்க. இந்த இதுலேயே இந்த வட்டாரத்துலேயே முதல்ல அம்மா நாகத்தம்மா இங்கே தான் வந்து உட்காந்தாங்க. உட்காரும்போது ஒரு சின்ன குடிசையில தான் வந்து உட்காந்தாங்க. ஆனால் இப்போ பாருங்கள் எவ்வளோ பெரிய கோபுரத்தோடு இருக்குது. இப்போ ஆயிரக்கணக்கான மக்களும் வராங்க. நான் என்னோட பையன், என்னோட சொந்த இதில் சொல்கிறேன், என்னோட பையன் வந்து வெளிநாட்டில் இருந்தாங்க. 2 வருஷம் வேலை செஞ்சுட்டு அவங்க அங்கே பாஸ்போர்ட் வீசா முடக்கிட்டாங்கன்னு அங்கே மாட்டிக்கிட்டான். இந்த அம்மாட்ட தான் வேண்டிக்கிட்டு எனக்கு தெரியாது எப்படியும் என் குழந்தை என்கிட்ட வரணும்னு வேண்டிட்டு போனேன். எலுமிச்சை பழம் எடுத்துகிட்டு போனேன். 15 நாளைக்குள்ளே என்ன நடந்தது ஏது நடந்தது எனக்கு தெரியாது. 15 நாளைக்குள்ளே என் பிள்ளை என் வீடு தேடி வந்துட்டான். அதே மாதிரி என் பிள்ளைக்கு வேலையும் இந்த அம்மாட்ட தான் வேண்டினேன். வேலை கிடச்சிது நல்லபடியாக சந்தோஷமாக. இவ பேர் கொண்டவங்க தான், தேவி பேர் தான் என் மருமகளோட பேர். என் மருமகள் சந்தோஷமாக கூட்டிகிட்டு வந்தேன். குழந்தை பிறந்துச்சு. அந்த குழந்தைக்கும் இங்கே தான் கொண்டு வந்து நான் பார்த்துட்டேன். எல்லாமே எனக்கு நல்லபடியாக சந்தோஷமாக நடந்துச்சு. இப்போ இந்த 25-30 வருஷமாக இந்த அம்மா தான் இந்த ஊர் எல்லைக்கே காவல் தெய்வமாக அப்படின்னா, கல்யாணம் ஆகலைன்னா ஆம்பளை பிள்ளையாக இருந்தால் இந்த நாகாத்தம்மா பின்னாடியில் நாகன் நாகினி ஜோடியோட ஒரு கல் தெய்வம் வச்சுருக்கோம். அந்த தெய்வத்துக்கு பால் அபிஷேகம் பண்ணி மஞ்சள் குங்குமம் போட்டு போனாங்கன்னா ஆம்பளை பிள்ளையா இருந்தால் கண்டிப்பாக அவனுக்கு அடுத்த வருஷத்துக்குள்ளே கல்யாணம் ஆகி அவன் நிஜம் அவன் பொண்டாட்டி பிள்ளையோடு வந்து நிற்பான். அதே கல்யாணம் ஆகிட்டு குழந்தை இல்லாதவங்களா இருந்தால் என் அம்மா கிட்ட மடியேந்தி காலில் மடியேந்தி பிச்சை கேட்டு அந்த அம்மா உடம்புல வேல் சூளத்தில் குத்தி இருக்க வளையல் போட்டு வச்சு அந்த வளையலை எடுத்து மடியிலையும் கையிலையும் போட்டு அனுப்புவோம். போட்டு அமைச்சு 10ஆம் மாதம் அந்த அம்மா குழந்தையோடு வந்து நிற்பாங்க. அந்த குழந்தைய மூலஸ்தானத்தில் போட்டு மடியில் வாங்கிட்டு போவாங்க. 2. மூணாவது, இந்த ஊரில் இருக்கிற யாருக்குமே ஆம்பளை பசங்க வேலை இல்லை சும்மா ஊதாரித்தனமாக சுற்றுறாங்கன்னா இந்த அம்மாவோட எலுமிச்சை பழமோ இந்த அம்மாவோட விபூதி இந்த அம்மாவோட தீர்த்தம் எடுத்துகிட்டு போய் அந்த வீட்டில் வச்சாங்கன்னா அந்த பையன் திருந்தி சந்தோஷமாக நல்லா வாழுவான். இது மூணும் இந்த ஊரில் நடக்கும். இந்த ஊரில் எவ்வளோ கஷ்டம் வந்தால் கூட ஈசானிய மூலையில் வந்து உட்காந்துக்கிட்டு இந்த இருக்கிற எல்லா ஜனத்தையும் இந்த அம்மா தான் பாதுகாத்து வராங்க இது வரைக்கும்.
வணக்கங்க, நான் வந்து மணலி புதுநகர்லேருந்து இருக்கேன். எனக்கு வந்து இந்த அம்மா கிட்ட வந்து எனக்கு அம்மா நாகத்தம்மன் கோவிலுக்கு வந்து நான் எனக்கு வந்து ஃபஸ்ட்டு 5 வருஷமாக குழந்தை இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டேன் நான். இந்த அம்மா மடியில் வந்து நான் காலடியில் விழுந்து நான் வணங்கினதுனால ஆடிப்பூரம்லாம் வந்து விசேஷமாக இருக்கும். அந்த டைமில் வந்து முளைப்பயிறு அந்த மாதிரி எல்லாம் நான் சாப்பிட்டதுனால எனக்கு ஆம்பளை குழந்த பிறந்திருக்கு. பிறந்து 3 வருஷம் ஆகுது. வார வாரம் தொடர்ந்து வந்துட்டுருக்கேன். இந்த அம்மாவால் நான் மன நிம்மதியோட மன சந்தோஷத்தோட நிம்மதியாக இருக்கேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. எல்லாருக்குமே சொல்லியிருக்கேன். அதே மாதிரி நிறைய நடந்திருக்கு. என் குடும்பத்துலேயும் நல்லா நடந்திருக்கு. மன கஷ்டம்னு வந்து இந்த அம்மா கிட்ட வந்து போனேன்னா எனக்கு மன நிறைவோடு தான் நான் வீட்டுக்கு போகிறேன். கவலையெல்லாம் மறந்து நல்லபடியாக போகிறேன்.
இந்த அம்மா கிட்ட வந்தால் கொஞ்சம் ஆறுதலாக இருக்குது எனக்கு மனசு. எங்கே போனாலும் இந்த அம்மா கிட்ட வந்தால் ஒரு நல்லா இருக்குது. என் பையனுக்கு ஒரு நல்லதாக நடந்திருக்குது எனக்கு. எல்லாமே இந்த அம்மா நினச்சி நான் எது ஒன்றுமே நான் செய்வேன் எங்கே போனாலும். எனக்கு நாகாத்தம்மா தான் ரொம்ப இஷ்டமாக இருக்குது எங்கே போனாலும். எனக்கு இந்த அம்மா ரொம்ப பிடிச்சிருக்குறா எனக்கு. ஆனால் வீட்டில் என்ன ஒரு பிரச்சனை இருந்தாலும் இந்த அம்மா கிட்ட வந்து ஒரு குறை சொன்னால் எனக்கு அந்த மனசே கொஞ்சம் ஆறுதலாக இருக்குது எனக்கு. வேறு எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைப்பா. ஆண்டவன் முடிஞ்சு நல்லா வச்சுருக்குறாங்க இந்த அம்மா. நாங்கள் கொஞ்ச நாளாக தான் இந்த அம்மா வண்ட வரேன். எனக்கு நல்லா நடக்குது. என் பிள்ளைக்கு நல்லா நடக்குது எங்களுக்கு. எங்கள் நல்லா குடும்பத்தை நல்லா பார்த்துருக்குறாங்க எங்களுக்கு. நல்லா இருக்குது, மனசு கொஞ்சம் நல்லா இருக்குது.
இந்த அம்மாட்ட வேண்டுதல் வச்சா கண்டிப்பாக அது நடந்தே தீரும். கல்யாணம் ஆகாதவங்க கல்யாணம் நடக்கிறதும், குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க குழந்தை கிடைக்கிறது அப்படின்னு எல்லா அருளும் நல்ல பரிபூர்ணமாக கிடைக்கும். இங்கே ஒரு சக்தி இங்கே இருக்கிறதுனால தான் நாங்கள் வந்துட்டுருக்கோம். இத்தனை வருஷம் நாங்கள் வந்துட்டு இருக்கோம். இந்த அம்மாவை நம்பினவங்க கைவிட மாட்டா. கண்டிப்பாக அதுக்கான பலன் நமக்கு எப்பயுமே கிடைக்கும். வேண்டுதல் நம்ம மனசுல பின்னாடி புத்துக்கிட்ட போய் நின்று நம்ம வேண்டுனாலே போதும்ப்பா, வேறு எதுவுமே வேண்டாம். பின்னாடி புத்துக்கிட்ட நம்ம மனக்குறையை நம்ம கொட்டினோம்னாலே கண்டிப்பாக அதுக்கான பலன் நமக்கு கண்டிப்பாக கிடைக்குது. அது வந்து நல்லபடியாக எல்லாரும் வந்து கும்பிடணும்னு எங்களுக்கும் ஆசை. பரிபூர்ண அருள் கண்டிப்பாக கிடைக்கும். நம்பினவங்களுக்கு தெய்வம் கண்டிப்பாக உண்டு, செய்யும் நமக்கு.
என்ன அந்த அம்மாவை நினச்சி வந்தோம்னா எங்களுக்கு கை கொடுத்து தூக்கி விடுவா. எங்கள் குடும்பத்தெல்லாம் அவள் காப்பாற்றி கை கொடுக்குது. இந்த பாக்கியம் கல்யாணம் ஆகலைன்னா குடும்பத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனை கஷ்டம் நஷ்டம்னா அந்த அம்மா கை கொடுத்து தூக்கி விடுவா. நான் அந்த அம்மாவை நம்பி வரவங்கள காப்பாற்றி கொடுப்பாங்க.
அப்புறம் வந்து இங்கே வரவங்களுக்கு எல்லாரும் குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக கிடைக்கும். குழந்தை இல்லாதவங்களுக்குலாம் என்ன பண்ணுவாங்கன்னா, ஆடி பூரத்தன்னைக்கு பச்சை பயிறு முளை கட்டி அம்மா மடியில் கட்டி, மாசமாக இருக்கிற மாதிரி அந்த அம்மா மடியில் கட்டி நல்லா வேண்டுதல் வச்சு நல்லா சிறப்பாக பூஜை பண்ணி வர குழந்தை இல்லாதவங்களுக்கு எல்லாருக்கும் அதை எடுத்து கொடுப்பாங்க. அது கொடுத்து சாப்பிட்டவங்களுக்கு கண்டிப்பாக எல்லாருக்குமே குழந்தை பாக்கியம் கிடைச்சிருக்கீங்க. இந்த அம்மா ஒரு சக்தியாக இருக்காங்க.
நான் வந்து கண்ணு மூடி நான் வீட்டில் கூட இந்த அம்மாவை நினைச்சேன்னா அப்படியே அந்த அம்மாவுடைய உருவம் அப்படியே என் கண்ணு முன்னாடி அங்கே காட்சி தருவாங்க எனக்கு. அந்த ஒரு அற்புத சக்தி நான் உணர்ந்திருக்கேன் இங்கே. அது இல்லாமல் நிறைய பேர் வராங்க, ரொம்ப அழகாக பூஜை பண்ணுறாங்க இங்கே. அதெல்லாம் பார்க்கும்போது இந்த அம்மா சக்தியோட அதிகமாக தான் இருக்குது. வரவங்களுக்கு எல்லாருக்கும் வந்து என்ன ஆகுதுன்னா வேண்டுதல் எல்லாருக்குமே நிறைவேறுது. ஒருத்தர் கூட நிறைவேறாமல் போகல. எல்லாம் என்ன நினச்சிட்டு வராங்களோ அவங்களுக்கு எல்லாமே நிறைவேறுது. குழந்தை பாக்கியம், கல்யாண வரன் எல்லாமே, உடம்பு சரியில்லாதவங்க உடம்பு சரியில்லாத கூட அவங்களுக்கு சரியாகுது. ரொம்ப நல்லா இருக்குது. இங்கே வந்து போனாவே மனசுக்கு நிம்மதியாக இருக்குது, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் இந்த வந்து 3 வருஷத்தில் இந்த கோயிலுக்கு வந்து நிறைய வாட்டி வந்திருக்கேன். நல்லா இருக்குது. இந்த கோயிலுக்கு வந்து பட்ட சந்தோஷத்தை நீங்களும் வந்து இந்த கோயில் அம்மாவை பார்த்தீங்கன்னா நீங்களும் அந்த பரிபூரண சந்தோஷத்தை அடைவீங்க. உங்கள் குடும்ப பிரச்சனை, குழந்தை பாக்கியம், உங்கள் வீட்டில் என்ன குறைகள் இருக்கோ அது எல்லாமே உங்களுக்கு வந்து நிறைவேறும். நீங்கள் எல்லாருமே வாங்க. நான் இந்த ஊருக்கு எப்படி புதுசாக வந்து நான் இந்த அம்மனை வந்து வார வாரம் வந்து வழிபடுறணும், அதே மாதிரி நீங்களும் வாரம் வாரம் வாங்க. இந்த அம்மாவோட அற்புத சக்தி கண்டிப்பாக உணர்வீங்க. ஃபர்ஸ்ட் ஒரு வாரம் வந்தாலே ஏதாவது ஒரு காட்சி அவங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு கொடுப்பாங்க.
என் பேர் முத்துலட்சுமி. நான் ஒரு 30 வருஷமாக இந்த பிளாக்ல தான் வசித்து வரேன். எனக்கு வந்து இந்த கோயிலுக்கு வந்ததுலேருந்து நான் நல்லா இருக்கிறேன். என் குடும்பமும் நல்லா இருக்குது. இது வந்து பொன்னேரி ஹைவே ரோட்டில் வந்து உள்ள பால் பூத்து அருகில் இருந்து இந்த போலீஸ் ஸ்டேஷன் பக்கத்தில் இருக்குது. மணலி புதுநகர் போலீஸ் ஸ்டேஷன் பக்கத்தில் இருக்குது. இந்த அம்மாவுக்கு வந்து எப்போ யார் என்ன வந்து பண்ணாலும் அவங்களுக்கு திருப்பி அந்த அம்மா நல்லது தான் செஞ்சுன்னுக்குறாங்க. நாங்கள் நிறைய கேள்விப்பட்டு வரோம். அதே நேரத்தில் இங்கே வச்சிருக்கிற சிலைங்களுக்கு வந்து கல்யாணம் ஆகாதவங்க, குழந்தை பிறக்காதவங்க எல்லாரும் வந்து பால் அபிஷேகம் எல்லாத்தையும் பண்ணி 9 வாரம் அவங்களால முடிஞ்சது 10 வாரம் அப்படியோட பண்ணிவிட்டு அவங்க இப்போ எப்படி நாங்கள் இருக்கிறோன்றதை வந்து அந்த அம்மாக்கிட்டே வந்து சொல்லிவிட்டு அழுதுட்டு அந்த அம்மாவுக்கு அபிஷேகம், பால் அபிஷேகம் எல்லாத்தையும் பண்ணிட்டு போவாங்க. பால் குடம் எடுப்பாங்க. இங்கே வந்து விளக்கு பூஜை பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் இந்த நோன்பு இருப்பாங்க. நோன்பு இருக்கிற பக்தர்கள்லாம் நோன்பு இருப்பாங்க. அதே மாதிரி இந்த அம்மா வந்து சுயம்பா உருவானவங்க. அப்போ பயிர் வளைஞ்சதுல இருந்தே இந்த அம்மா இருக்கிறாங்க. பயிர் நடுறவங்கெல்லாம் வந்து அந்த அம்மாவை பார்த்து கற்பூரம் ஏற்றிட்டு போவாங்க. அதுக்கப்புறம் இது ஊராக வந்ததுக்கப்புறம் எல்லாரும் எடுத்து இந்த அம்மாவுக்கு அவங்கவுங்களால முடிஞ்சதை அவங்கவுங்க பண்ணின்னுக்குறாங்க. எங்களால் முடிஞ்சதை நாங்கள் பண்ணுறோம். என் பொண்ணுக்கே குழந்தை இல்லாமல் 6 வருஷம் கஷ்டப்பட்டு அழுது கண்ணீரை கம்மலமாக இருந்து அதுக்கப்புறம் இந்த அம்மா போட்ட பிச்சையில் தான் எனக்கும் பேரம்பேத்தின்னு ஆச்சு. கல்யாணம் காட்சி பண்ணின்னு வீடு வாசலுன்னு எல்லாமே நல்லா இருக்கிறோம்.
இந்த அம்மா எப்போ கேட்டாலும் நாங்கள் இது வந்து சரி பண்ணலான்னு முடிவெடுத்தோம். முடிவெடுத்ததுக்கப்புறம் எனக்கு இது வரவே கூடாது, ஏன் என் கனவுலேயே வந்து எனக்கு சொல்லியிருக்க அம்மா, எனக்கு இது நான் எப்பவுமே இதில் உலாத்தணும், நான் வந்து இதில் வந்தால் தான் எனக்கு நல்லா இருக்குது, ஓலை குடிசையில் வந்தால் தான் எனக்கு நல்லா இருக்குது, நான் இதில் தான் சுயம்பா சுற்றின்னு இருப்பேன், எப்பவுமே நான் வந்து இந்த இதுக்கெல்லாம் போக மாட்டேன், எனக்கு இங்கே தான் நல்லா இருக்குது, குளுமையாக இருக்குது, வெயில் காலத்தில் நான் உள்ளே படுத்துன்னு இருக்கிறதுனால நான் எனக்கு நல்லா இருக்குது அப்படின்னு அந்த அம்மா வந்து இதை பில்டிங் ஆக்கவே விடலை. பில்டிங் ஆக்க முயற்சி பண்ணவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் அந்த அம்மாவோட இது காட்டிட்டாங்க. அதனால எல்லாருமே பயந்து இந்த அம்மாவுக்கு எப்பவுமே கூரை தான் இருக்கணும்னு முடிவு பண்ணி கூரையே போட்டிருக்கிறோம். அது நாங்கள் வந்து ஒரு குழந்தை இல்லாதவங்க தான் அதை வச்சாங்க. குழந்தை இல்லாதவங்க தான் அதை வச்சாங்க. அரச மரமும் வேப்ப மரமும் வச்சாங்க. அது அரச மரம் வேப்ப மரம் வச்சா குழந்தை பிறக்கும்னு சொல்லிட்டு ஒருத்தர் சொன்னாருன்ட்டு அங்கே வச்சாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா, அந்த நாங்களே இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் அந்த சுயம்பா அந்த அம்மா அதில் வந்து நாகமாக வந்திருக்கிறத நாங்கள் பார்த்தோம். எங்கள் கோயில் ஐயர் தான் பார்த்துட்டு சொன்னார். அதுக்கப்புறம் இன்னும் பக்தர்கள் ஜாஸ்தியாக வந்து அந்த இடத்துல வந்து எல்லாமே பண்ணுறாங்க. அங்கேயும் பண்ணுவாங்க, இங்கேயும் பண்ணுவாங்க. வேற எந்த கோயிலையும் இந்த இது இல்லை. இந்த அம்மாவுக்கு வேப்பலையை வாங்கிட்டு போனாதான் அவங்களே திருப்தியாக இருக்கிறோம். நோய் நொடினா கூட அந்த வேப்பலையை நாங்கள் மென்று சாப்பிட்டோம்னா எங்களுக்கு நோய் இல்லை அப்படின்ற மாதிரி பக்தருங்க வராங்க. எங்கே நிறைய இடத்துல இருந்து வராங்க, வெளியூர்ல இருந்தெல்லாம் கூட வராங்க. நாங்கள் பௌர்ணமி என்ன பௌர்ணமி பூஜை பண்ணுவோம், அந்த பௌர்ணமியில் வந்து கலந்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் இந்த பச்சை பருப்பு போடுறோம்னு சொல்கிறோம் இல்லைங்களா, வளைகாப்பு பச்சை பருப்பெல்லாம், அதில் வந்து நிறைய பேர் குழந்தை பிறந்து அவங்களே வந்து அந்த அம்மாவுக்கு வந்து சீமந்தம் பண்ணுறது எல்லாமே இங்கே பண்ணுறாங்க. சீமந்தம் பண்ணுவாங்க, 5வது மாதம் ஜடை தைப்பாங்க. அந்த மாதிரி நிறைய வளகாப்பெல்லாம் நிறைய நடந்திருக்குது. அவங்களே முன் வந்து நாங்கள் இந்த கோயிலில் தான் நாங்கள் வேண்டிக்கிட்டோம், இந்த கோயிலில் மூலியமாக தான் எங்களுக்கு குழந்தை கிடச்சிது, அதனால நாங்கள் இங்கே வந்து நாங்கள் இந்த பிரார்த்தனையை நிறைவேற்றிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் வந்து அவங்கவுங்களால முடிஞ்சது அந்த அம்மாவுக்கு செஞ்சுட்டு போவாங்க.
புற்றுநாகத்தம்மன் கோவில் வந்து கேட்டிங்கன்னா ஆரம்ப காலத்துலேருந்து இந்த அம்பாளுக்கு ஓலையில தான் இருக்கிறாங்க. மேலே பார்த்தீங்கன்னா இந்த ஓலை 3 வருஷம் வந்து இந்த ஓலையை மாற்றுவோம். அம்பாளுக்கு வந்து இந்த புற்று இருக்க பகுதியை வந்து தளம் போடலான்ட்டு எவ்வளோ முயற்சி பண்ணோம். எனக்கு கோயிலோட சந்நிதியிலேருந்து இந்த புத்தை அப்படியே தளம் போடலான்னு பார்த்தோம். ஆனால் அம்பாள் உத்தரவு இல்லை. அது ஆரம்பித்தாலும் அந்த வேலை தடங்களாக முடியறதால அம்பாளோட விருப்பம் இந்த குடிசையில் தான் இருக்கிறது அப்படின்ட்டு எங்களுக்கு உத்தரவு மூலியமாக தெரிய வந்ததால் இந்த புத்து இருக்க பகுதியை மட்டும் அப்படியே ஓலையிலேயே விட்டுட்டோம். இந்த ஓலை வந்து ஆரம்பத்துலேருந்து இந்த கோவில் சந்நிதியை வந்து கட்டாத முன்னே வந்து இந்த ஓலை பகுதி தான் இருந்துச்சு. அப்போ எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி இன்னைக்கு காலம் வரைக்கும் அப்படியே ஓலை பகுதியாக இருக்குது.
நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த ஏரியாவுக்கு வரும்போது அம்மா குடிசையில தான் இருந்தாங்க. குடிசையில் இருந்து எங்களால் முடிஞ்சது கொஞ்சம் கொஞ்சம் நாங்கள் செஞ்சு அந்த அம்மாவுக்கு செய்ய செய்ய நாங்களும் மேலுக்கு வந்துட்டு தான் இருக்கோம். இல்லைன்னு சொல்ல முடியாது. கொஞ்சம் கொஞ்சம் நாங்களும் மேலுக்கு வந்து நல்லா இருக்கும். எது நினச்சாலும் அது நல்லபடியாக நடக்கும் கோவிலில் வந்து நம்மளுக்கு.
இப்போ அம்மா வந்து ரொம்ப நான் சோர்ந்து இருந்தாலும், உடம்பு சோர்வாக இருந்தாலும், எனக்கு மனவேதனையாக இருந்தாலும் அம்மாண்ட வந்து அழுது நின்னாலே எனக்கு அந்த இது காட்சி கொடுத்துருவா. எந்த இதுவாக இருந்தாலும் எனக்கு அந்த எலுமிச்சைப்பழம் வந்து வார வாரம் வந்து வீட்டில் வச்சுட்டு மாற்றிட்டு திருப்பி அம்மாண்ட இருந்து எடுத்துகிட்டு போனாலே அந்த இது எனக்கு அன்றைக்கே எனக்கு காட்சி தருவா அம்மா. எனக்கு உண்மையிலே சொல்லக்கூடாது, அம்மா சக்தி உள்ளவ. நம்மளுக்கு எதுவாவது சோர்வு இருந்தாலும் அம்மா நாகத்தம்மான்ற வாயில் எனக்கு அடிக்கடிக்கு எது வந்தாலும் அந்த அம்மாவுடைய வார்த்தை தான் எனக்கு ஒலிச்சுக்கிட்டே இருக்கும். அந்த அம்மாவோட அவ்வளோ நம்பிக்கையோடு வருவேன். எவ்வளோ சோர்வாக இருந்தாலும் எவ்வளோ இதுவாக இருந்தாலும் ஆத்தா எனக்கு மன இதுவும் எனக்கு பயப்படாத நான் இருக்கேன்னு எனக்கு காட்சி தருவா. அந்த நம்பிக்கையில தான் இத்தனை வருஷமாக நான் இருக்கேன். இன்னொன்று ஒரு அதிசயம் நடந்தது என்னன்னா, என் வீட்டுக்கார் வந்து வெளிநாட்டுக்கு போயிட்டுருக்காரு. அன்றைக்கி அந்த விசா வந்து இதுவாக இருந்தது. அப்போ அம்மாண்ட வந்து சொன்னேன், அம்மா இந்த மாதிரி இருக்குது, விசா வராமல் தடுத்து இது பண்ணிட்டு இருக்காங்க, அது என்ன எனக்கு ஒன்றும் புரியல அத்தான்ட்டு ரொம்ப அழுது கேட்டேன். அது ஒரு 10 நாள் தான் இருக்கும். அம்மாண்ட வந்து சொன்னோடனே உடனே அம்மா எனக்கு அந்த இது கொடுத்தா, நானும் எனக்கு செய்ய வேண்டியது அம்மாவுக்கு செய்ய வேண்டியது நான் செஞ்சேன். அதில் ஒரு எனக்கு ரொம்ப நம்பிக்கை வந்துடுச்சு. அதே மறுபடியும் இந்த வாட்டி மறுபடியும் வந்து வந்திருக்கு. அதுவும் அம்மா கையில் தான், அம்மா அதில் தான் நான் வச்சுருக்கேன். அம்மா மனப்பூர்வமாக எனக்கு தருவான்னு இன்னும் நம்பிக்கையோடு இருக்கேன். மறுபடியும் எனக்கு தருவான்னு நான் இருக்கேன். அதனால்.
வணக்கம். நான் வந்து இந்த ஊருக்கு வந்து எங்கள் அக்காலாம் வந்து 40-45 வருஷத்துக்கு மேலே ஆகுது. அவங்க வந்து இந்த கோயிலுக்கு தான் வருவாங்க எப்போவுமே. எனக்கு போன வருஷத்துக்கு முன்னால் ஒரு உண்மையான நிகழ்ச்சி நடந்தது. எங்கள் இன்னொரு அக்கா இருக்காங்க. அவங்க கல்யாணம் பண்ணி பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி 15 வருஷம் குழந்தை இல்லை. அது எல்லா இடமும் போய் கேட்ட உடனே என்ன சொன்னாங்கன்னா, முன்னோர் சாபம், ஏதோ இவங்க செய்த பாவத்தினுடைய இதுதான் இந்த பொண்ணுக்கு குழந்தை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. எவ்வளோ இடம் போனாங்க, எவ்வளோ கோயில் தொட்டில் கட்டினாங்க, வளையல் போட்டாங்க, செய்யாத பூஜை இல்லை, அவ்வளோ பூஜை பண்ணாங்க. அப்புறம் இப்போ ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாலதான் மணலியிலேருந்து மணலி புதுநகர் வீடு வாங்கிட்டு வந்தாங்க. அப்போ அந்த வந்த வருஷமே இங்கே பால் குடம் எடுத்தாங்க. அப்போ அவங்க என்ன பண்ணாங்க, மருமகளையும் பொண்ணையும் கூட்டு வந்து இங்கே பால் குடம் எடுத்தாங்க 2 வருஷத்துக்கு முன்னாடி.
இப்போ அவ கையில ஒரு குழந்தை, மருமகளுக்கும் குழந்தை, மகளுக்கும் குழந்தை. அந்த குழந்தைய இந்த வருஷம் திருவிழாக்கு கூட்டு வந்தோம் நாங்க. இங்கே கூட்டு வந்தப்போ 1.5 வயசு குழந்தை தான் அவ. அந்த அந்த உள்ள வந்து அம்மாக்கு அங்க பூஜை நடக்குது. அந்த உடுக்க சிலம்புக்கு ஒரு சின்ன குழந்தை உக்காந்துக்கிட்டு அந்த இடத்த விட்டு வெளியில வரல. எல்லாரும் அப்படியே ஆச்சரியமா பார்த்தாங்க. அந்த அம்மாவுடைய அருள், அந்த குழந்தை வந்து எங்க பேத்தி வந்து அவ்வளோ ஒரு இதா உட்காந்துக்கிட்டே அந்த ஒரு அந்த இதை ஒரு ஆட மாதிரி செய்துட்டு இருந்தது மறக்க முடியாது. இது உண்மையான நிகழ்ச்சி, கோயிலில் வச்சு நாங்கள் சொல்கிறோம், பொய் சொல்லலை. இது நடந்த நிகழ்ச்சி. இங்கே வந்து சக்தி இருக்கு, நம்பி வரவங்களுக்கு கண்டிப்பாக எல்லாம் நடக்கும். நம்ம கண்ணுலேருந்து ஒரு சொட்டு தண்ணீர் இங்கே உழுந்தா நம்ம பிரச்சனை கண்டிப்பாக தீரும். ஏன்னா நானே உணர்ந்திருக்கேன், மனசுல பாதிச்சு என் பையனுக்கு ஒரு இடம் முடியணும்னு வேண்டிக்கிட்டு நான் பல பிரச்சனைகள் இங்கே தான் வந்தேன். இங்கே வந்து ஒரு சொட்டு ஒரு அங்கே வந்து நின்று அம்மா கிட்ட கேட்கும்போதே நம்ம கண்ணில் தண்ணி வந்துடும் நம்மளை அறியாம. அப்படி வரும்போது நானும் சில பிரச்சனைகள்ல இருந்து வெளியில வந்திருக்கேன். இன்னைக்கு மன அமைதியா இருக்கேன். இதுதான் உண்மை. எல்லாருக்கும் நன்றி.
என் பேர் ராஜா. நான் 74 பிளாக்கில் இருக்கிறேன். நான் வந்து 2008 அடுக்குமாடியில் வந்து வாடகைக்கு வந்தேன். அதுக்கப்புறம் என் குழந்தைங்கள கொஞ்சமாக அப்படிக்கு வச்சு ஓரளவுக்கு நான் 6000 ரூபாய் சம்பளம் வாங்கியிருந்தேன். ஃபஸ்ட்டு வந்து திருவத்தூரில் தான் இருந்தேன். வாடகை கட்ட முடியாமல் நான் இங்கே வந்து அடுக்குமாடி குடியில் இருந்தேன். அதுக்கப்புறம் எனக்கு ஒரு நல்ல வேலை கிடச்சிது. வேலைக்கு போனேன். அம்மா ஆதரவால் ஒரு இடம் வாங்கி நல்லா வீடு கட்டி என் பசங்களை நல்லா படிக்க வச்சேன். அதுக்கப்புறம் 2020 எனக்கு கொரோனா வந்துச்சு. வந்தேன், என் மனைவி அம்மாட்ட வந்து வேண்டினாங்க. வேண்டி நல்லபடியாக என்ன வந்து 15 நாளில் வீட்டில் இருந்து சேர்த்தாங்க. அதிலேருந்து அம்மாவோட சேவகனாக நான் தினமும் அம்மா வந்து பார்க்காம இருக்க மாட்டேன். அம்மா வந்து கொரோனாவில் எங்கள் மனைவி வந்து வேண்டினாங்க. வேண்டி அதுக்கப்புறம் நான் 15 நாளில் நல்லபடியாக திரும்பி வந்தேன். வந்ததுலேருந்து இந்த அம்மாவை நான் விட மாட்டேன். தூங்கி எழுந்து முழிச்சேன்னா எங்கள் அந்த அம்மா முகத்தில் முழிப்பேன். தினமும் வந்து இந்த அம்மாவை பார்க்காம நான் வேலைக்கு போக மாட்டேன். பார்த்துட்டு தான் போவேன். இது நாள் வரையும் இந்த அம்மாவுக்கு சேவகனாக இருக்கிறேன். நன்றி.
என் பேர் தனசேகர். நான் திருவொற்றியூர் இருக்கிறேன். இப்போது இந்த ஊருக்கு வந்து 15 வருஷம் ஆகுது. இந்த ஊருக்கு வந்ததுலேருந்து பார்க்கும்போது அம்மா கொட்டாயெல்லாம் இருந்தாங்க. கொட்டாயத்துலேருந்து இப்போது அம்மா வந்து நிறைய பக்தர்கள் மூலியமாகவும் கொஞ்சம் இதாகிட்டாங்க. ஆனால் வேண்டி வந்தவங்களுக்கு ஒரு குறைன்னு சொன்னால் போதும், உடனே நிவர்த்தி பண்ணுறாங்க. நம்பிக்கையோடு வேண்டி பண்ணணும். இது மாதிரி எனக்கு ஒரு சம்பவம் நடந்தது. நான் சொல்ல விருப்பப்படுறேன். என் ஒய்ஃபுக்கு இது மாதிரி குடலில் கட்டி மாதிரி ஒன்று கிளம்பிடுச்சு. தனியாரெல்லாம் போய் பார்த்துட்டேன். நான் வேலை செஞ்ச காசு காசு எல்லாத்தையும் செலவு பண்ணிட்டேன். ஒன்றுமே இல்லாமல் போயிடுச்சு. அந்த டைமில் அம்மா தான் சொல்லின்னு இருப்பேன், அம்மா என்னம்மா இது மாதிரி ஆகிப்போச்சு, என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே, காசு கேட்குறாங்க எல்லாத்துலேயுமே, யாரும் எனக்கு உற்றார் உறவினர் சொந்தக்காரர் யாருக்கும் ஹெல்ப் பண்ணலையே, என்ன பண்ணுறதுமா, 10 காசு இல்லாமல் ரெண்டு பசங்களை வச்சு கஷ்டப்படுறேன்னு சொல்லும்போது அந்த அம்மா சொன்னாங்க, நீ வெளிநாட்டில் வேலை செஞ்சு உன் ஃப்ரெண்ட்ஸுங்களை போய் கேளு, கண்டிப்பாக கொடுப்பாங்க சொன்னாங்க. இது வரைக்கும் நான் யாருக்கிட்டையுமே கேட்டதே இல்லை. அந்த டைமில் போய் கேட்டதுமே 6000 ஆளாளுக்கு 10,000 20,000 30,000 மொத்த மொத்த காசையும் கொடுத்தானுங்க. கொடுத்து காசு அந்த அம்மா போய் பணத்தை கட்டி ஹாஸ்பிட்டலில் கட்டி பார்த்த பிறகு என் ஒய்ஃப் குணமாகி வந்தாங்க. குணமாகி வந்தது காரணம் யாருன்னா இந்த அம்மா தான். இந்த அம்மா இல்லைன்னா நான் அன்றைக்கி என் ஒய்ஃபு கண்டிப்பாக சொல்ல முடியாது, அந்த மாதிரி ஆகிப்போச்சு. அது ஒரு என் குடும்பத்தில் இதுவரையும் நான் எனக்கு தெரியாமல் இருந்த இதை வந்து அம்மா தான் எனக்கு காமிச்சு கொடுத்து. கடவுள் ஒன்று இருக்குன்னா கண்டிப்பாக எங்கள் அம்மா தான், நாகாத்தா தான். நன்றி.
ஸ்ரீ புற்று நாகத்தம்மன் கோவில் எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா மணலி புதுநகரில் 57 பிளாக்ல இருக்குது. ஆப்போசிட் பார்த்தீங்கன்னா போலீஸ் ஸ்டேஷனுக்கு அப்படியே ஆப்போசிட் சைடு இருக்குது. இந்த கோவிலில் உள்ள என்ட்ரி ஆன பிறகு பார்த்தீங்கன்னா ஈசான பாகத்தில் அரச மரத்து பிள்ளையார், கீழே நாகதேவதை பிரதிஷ்டை பண்ணியிருக்கு. இந்த மரத்தில் பார்த்தீங்கன்னா அப்படியே நாகத்தோட ரூபம் அப்படியே பிரத்யட்சமாக இருக்குது பாருங்க. அதே மாதிரி இந்த கோவிலில் இந்த அரச மரத்து விநாயகரை வந்து வெள்ளி, ஞாயிறு, செவ்வாய்க்கிழமையில ராகு காலத்தில் 2 தீபம் ஏற்றி இந்த விநாயகரை மனசார பிரார்த்தனை பண்ணிக்கிட்டீங்கன்னா விநாயகர் அருளாலையும் நான் இந்த நாகதேவதை அருளாலையும் நீங்கள் என்ன நினச்சிங்களோ அது நடக்கும். இது கண்கூட நிறைய பேர் பலன் பெற்றிருக்காங்க. இந்த கோவிலை இந்த மரத்து கீழே வந்து 9 பிரதட்சணம் பண்ணிட்டு 2 தீபம் ஏற்றி வேண்டிக்கோங்க. நீங்கள் என்ன மனசில் நினைக்கிறீங்களோ அது இந்த நாகதேவதை அருளாலையும் மகா கணபதியோட அருளாலையும் நிச்சயம் நடக்கும். நாகதோஷம், திருமண தடை, குழந்தை பாக்கியம் தள்ளி போகிறவங்களுக்கு இந்த கோயிலில் ஒரு வழிபாடு முறை இருக்குது. இதோ இந்த நாக சிலைக்கு, இந்த கோயிலோட ஸ்தல விருட்சத்துக்கு கீழே இருக்க நாக சிலைக்கு அஷ்ட நாகத்தை பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. இதில் அவங்க ஒரு நாகத்துக்கு அவங்க கையாலேயே வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா அவங்க கையாலே அபிஷேகம் பண்ணி மஞ்சள் பூசி அவங்க புஷ்பத்தை சாத்தி 2 விளக்கு ஏற்றுனா அவங்களுக்கு அவங்க என்ன நினைக்கிறாங்களோ, திருமணம் ஆகலையா, குழந்தை இல்லையா, இல்லை உத்தியோக பிராப்தியா, என்ன வேண்டிக்கிறாங்களோ அது இந்த நாகதேவதையோட அனுகிரகத்தால் சீக்கிரமாக கை கூடுது. இதில் என்னன்னா காளஹஸ்திக்கோ இல்லை நாக பரிகாரம் பண்ணுற ஸ்தலத்துக்கோ அவங்களால போக சூழ்நிலை அவங்களால முடியல அப்படின்றவங்க இந்த கோவிலுக்கு வந்துட்டு இங்கே இருக்கிற நாக சிலைக்கு அவங்க கையாலேயே பூஜை பண்ணால் அவங்களுக்கு ஒரு மன திருப்தியோட இங்கேருந்து பலன் பெற்று செல்கிறாங்க. பூஜை பண்ணுறவங்க 9 வெள்ளிக்கிழமையில வர ராகு காலம் 10:30 மணிலேருந்து 12 மணிக்குள்ள இந்த ராகு கால நேரத்தில் வந்து இந்த சர்ப சிலைங்களுக்கு பூஜை பண்ணலாம். அவங்க கையாலேயே பூஜை பண்ணுறது தான் இந்த கோவிலோட ஸ்பெஷலு.
ஸ்ரீ புற்றுநாகத்தம்மன் கோவிலில் வந்து அபிஷேகம் முடிஞ்ச உடனே அவங்க முகத்தில் தீர்த்தம் தெளிக்கப்படும். அது ஏன் தெளிக்கிறோன்னா, சில பேர் புத்தி சுவாதீனம் இல்லாமல் இருப்பாங்க, சில பேருக்கு வந்து உடம்பு முடியாமல் இருக்கும், சில பேரால் வந்து கண்டிஷ்டி மூலயமா அவங்க எந்த வேலையும் செய்ய முடியாமல் ஒரு சூழ்நிலை இருப்பாங்க. அவங்களும் வந்து அபிஷேகம் முடிஞ்ச உடனே அம்பாள் மேலே அபிஷேகமான தீர்த்தத்தை அவங்க முகத்தில் தெளிப்போம். அதுலேருந்து ஒரு 3 நாளைக்கு கண்டினியூவாக தெளிப்போம். அதுக்கப்புறம் அவங்களுக்கு ஒரு ரிலீஃப் கிடைக்கும் அவங்களுக்கு. இந்த கோவிலில் எல்லா கோயிலுக்கும் போனீங்கன்னா புஷ்பத்தை பிரசாதமாக தருவாங்க. ஒரு சில கோயிலில் வந்து அதுக்குரிய கோயிலில் ஒரு பிரசாத முறை இருக்குது. நம்ம கோயில் என்னன்னு கேட்டிங்கன்னா வேப்பிலையும் மஞ்சளும் தான். வேப்பிலை மஞ்சள் அபிஷேக தீர்த்தம் தான் இங்கே பெரும்பாலான மக்களுக்கு பிரசாதமாக கொடுக்குறோம். இந்த அபிஷேகம் தீர்த்தம் மஞ்சள் என்னன்னு கேட்டிங்கன்னா, உடம்பு முடியாதவங்க அவங்களுக்குலாம் வந்து இது மருந்தாக அவங்க வந்து சாப்பிட்டாங்கன்னா அம்பாளோட அனுகிரகத்தால் சீக்கிரமாகவே அவங்களுக்கு உடல்நிலை சீராகுது. அந்த வெள்ளிக்கிழமையில பார்த்தீங்கன்னா அம்பாளுக்கு சாத்தின புஷ்பத்தோட வேப்பிலையும் கொடுக்குறோம். அதை வந்து அம்பாளோட பிரசாதமாக அவங்க நினச்சி பயபக்தியாக வாங்கிட்டு வீட்டுக்கு எடுத்துகிட்டு போய் செயல்படுத்துகிறாங்க. இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா பௌர்ணமி தோறும் குழந்தை இல்லாதவங்களுக்கும் கல்யாணம் திருமண தடை உள்ளவங்களுக்கும் இந்த கோவில் அம்பாளுக்கு சாத்தின முளைப்பயிரும் அபிஷேகத்துக்கு அம்பாள் மேலே வச்ச மஞ்சளும் பிரசாதமாக கொடுக்குறோம். அதை அவங்க சாப்பிடும்போது குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியமும், திருமண தடை உள்ளவங்களுக்கு திருமண தடை நீங்கி சீக்கிரமாகவே அம்பாள் சன்னதிலேயே அவங்க வந்து கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. இது மாதம் மாதம் இந்த கோயிலில் நடக்கிற ஒரு விசேஷமான உற்சவம். இந்த கோவிலில் அம்பாளுக்கு சாத்தின வளையல் பார்த்தீங்கன்னா குழந்தை இல்லாதவங்க அவங்களுக்கு நாங்கள் போட்டு விடுறோம். கோவிலில் இருக்கிறவங்க போட்டு விடுவாங்க. அதை போட்டுக்கிட்டு ஒரு 3 மாதத்துலேயே அவங்களுக்கு வந்து குழந்தை பாக்கியம் கிடச்சி அடுத்த மறு வருஷம் இங்கே ஆடி போகிறப்போ வரும்போது அந்த குழந்தைய அம்பாள் மடியில் போட்டு ஆசீர்வாதம் வாங்கிக்கிறாங்க.
நாங்கள் வந்து இந்த என் குடும்பமே, என் பையனை கல்யாணம் பண்ணி, என் பொண்ணு கல்யாணம் பண்ணி, இந்த லெவலுக்கு நான் வந்து ஒரு கார்ல ரெண்டு கார்ல வந்து வச்சுன்னு போறேன்னாக்கா எல்லாத்துக்குமே இந்த அம்மா தான் காரணம். ஒரு ஆளு கூட அம்மா இந்த வெள்ளிக்கிழமை வந்து பார்த்துட்டு போனாங்கனாக்கா, அடுத்து செவ்வாய்க்கிழமை வந்து பார்த்துட்டு போனாக்கா மறுபடியும் வராம இருக்க மாட்டாங்க இந்த கோயில்ல. மறுபடியும் இந்த கோயிலுக்கு வந்து அம்மாவை பார்க்காம இருக்க மாட்டாங்க. நைட்ல எத்தனையோ பேர் பார்த்துட்டு இருக்கிறாங்க. நைட்டு 12:30 மணிக்கெல்லாம் எவ்வளோ மக்கள் வந்து பார்த்துட்டு இருக்கிறாங்க. வேலைக்கு போன மக்கள், இந்த எதிர்க்க வந்து குவார்டர்ஸு, போலீஸ் குவார்டர்ஸு, போலீஸ்காரெல்லாம் எவ்வளோ பேர் பார்த்துட்டு என்ன அம்மா வந்து இப்படி வந்து ஜல்லு ஜல்லுன்னு சலங்கை ஒளி அப்படியே வந்து இந்த அப்படியே இந்த வட்டமிட்டு அப்படியே வந்து இந்த பிளாக் அப்படியே வந்து இந்த இந்த ஈசான மூலையில் அம்மா அமர்ந்திருக்காங்க. இந்த 57 பிளாக்கில் அப்படியே வந்து 57 பிளாக்கில் வந்து அப்படியே வந்து வருவாங்க. 57 பிளாக்கில் வந்து அப்படியே வந்து வலம் வந்து அப்படியே வந்து ஊரை வந்து காட்டிட்டு அப்படியே வந்து வருவாங்க அம்மா. அதனால வந்து இந்த கோயிலில் வந்து நடக்காததெல்லாம் நடந்திருக்குது. நான் வந்து இங்கே வந்து அம்மா காலடியில் ஊந்த மக்கள் எல்லா மக்களும் நல்லா இருக்கிறாங்க. ஒரு ஒரு மக்களாண்ட நீங்கள் வந்து கேளுங்க, எப்படி இருக்குது என்னன்னு சொல்லிட்டு நீ கேளுங்க ஐயா.